ஏ தம்பி, குளிச்சுட்டு பாத்ரூம்ல சாம்பு கவர் அப்படியே போட்டு போயிருக்க, அதை எடுத்து டஸ்ட்பின்ல போட மாட்டியா? அதை நாங்க எடுத்து போடணுமா? பாத்ரூம்ல லைட் போட்டு ஆஃப் பண்ண மாட்டியா?
இல்லைக்கா, மறந்துட்டேக்கா.
எதை தான் நீ மறக்கல? தண்ணியை திறந்தா மூடுறதில்ல, மோட்ரு போட்டா ஆஃப் பண்றதில்ல. உனக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நான் என்ன வேலைக்காரியா? முதல்ல ஹவுஸ் ஓனர் சொல்லி உன்னை வீடு காலி பண்ண சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். தம்பி, ரொம்ப ஃபீவராக இருக்குடா, தலையெல்லாம் பயங்கரமாக சுற்றுது. மெடிக்கல் போயிட்டு டேப்லெட் மட்டும் வாங்கிட்டு வரியா?
டேய் மணி, டேய் கீழே வாடா சீக்கிரமா.
ஆ இருடா வரேன்டா. அக்கா, என் ஃப்ரெண்டு ரொம்ப நேரமாக கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எந்த நாளும் இப்போ போக முடியாதுக்கா, நீ போய் வாங்கிக்கோ. சரிக்கா, நான் வரேன்.
சொல்லு, என்ன வேணும்?
அக்கா இந்தாங்க.
நீ எதுக்கு தம்பி இதெல்லாம் வாங்கிட்டு வர?
நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஒரு வார்த்தை தம்பின்னு, அந்த ஒரு வார்த்தைக்காக தான். நீங்கள் என்னை எப்படி பார்க்குறீங்கன்னு தெரில, ஆனால் நான் உங்களை என் அக்காவாக தான் பார்க்குறேன். எப்போவுமே நீங்கள் என்னை திட்டும்போது என் அக்கா என்னை உரிமையாக திட்டுற மாதிரி தான் இருக்கும்.